வணக்கம். மக்கள் கூட்டாட்சி பாகம் 24. மக்கள் கூட்டாட்சி பாகம் 24 வெளியீட்டில் தேசம் முழுவதும் ஒரே விலை நிர்ணயம் செய்வது பற்றி பார்க்கலாம். மக்கள் பயன்படுத்தும் அனைத்து பொருட்களும் மக்கள் கூட்டாட்சி பேரவை பகுதிக்குள்ளும் உற்பத்தியாக வாய்ப்பில்லை. விவசாய பொருட்களை எடுத்துக்கொண்டால் மண்ணின் தன்மைக்கேற்றபடியும் தட்பவெட்ப நிலைக்கு ஏற்றபடியும் மாறுபாடு கொண்டிருக்கும். மணல், நிலக்கரி, பாறைகள், கிரானைட் கற்கள், இன்னும் பல கனிமப் பொருட்கள், இன்னும் ஆலை உற்பத்தி பொருட்கள் என பல வகை பொருட்கள் வெகு தூரம் எடுத்து செல்ல வேண்டிய பொருட்களாக இருக்கும். இன்னும் வெளிநாட்டு இறக்குமதி பொருட்கள், அதன் விலை, வர்த்தகம் என்பது மதிப்பீடு கூடுதலாக இருக்கும். மட்டுமல்லாது இன்று உலக வர்த்தகம் என்பதும் ஸ்திரத்தன்மை கொண்டதாக இருக்காது. ஆக அனைத்து தன்மைகளையும் கணக்கில் எடுத்துக்கொண்டு மக்கள் வாங்கி பயன்படுத்தும் அனைத்து பொருட்களையும் பட்டியலிட்டு தொகுத்து உள்நாட்டு உற்பத்தியில் மாற்றம் செய்ய வேண்டிய பொருட்கள், வெளிநாட்டு இறக்குமதி பொருட்கள் என தனித்தனியாக பட்டியலிட்டு நீண்ட கணக்கு ஆய்வுக்கு பின் தேசம் முழுவதும் விலை நிர்ணயம் செய்யப்பட வேண்டும். பொருட்களின் விலை என்பது ஒரே விலையில் கிடைக்கும்படி விலை நிர்ணயம் இருக்க வேண்டும். அனைத்து பொருளும் செலவினம் கணக்கிட்டு லாபமின்றி விலை நிர்ணயம் செய்தல் வேண்டும். மக்கள் கூட்டாட்சி சமூக அமைப்பு புனரமைப்பிற்கு பின் விவசாய உற்பத்தி பொருட்கள் விலை நீங்கலாக, வெளிநாட்டு இறக்குமதி பொருட்கள் விலை நீங்கலாக இன்றைய விலை கணக்கிடும் போது 70% விலை குறைவாக காணப்படும். விவசாய உற்பத்தி பொருட்கள் விலை மட்டும் 20% மட்டுமே குறைய வாய்ப்புள்ளது. ஏனெனில் விவசாய கூலி நிர்ணயம் என்பது விவசாய உற்பத்தி பொருட்களின் விலை அடக்கமாகிறது. இந்த கணிப்பானது இந்திய நாட்டில் விவசாயிகள் எவ்வளவு கடுமையும் கொடுமையும் போதிய விலையின்மையும் கடன்பட்ட விவசாயத்தாலும் தற்கொலைக்கும் ஆளாக்கப்படுவதையும் நாம் காண முடிகிறது. அப்படிப்பட்ட விவசாயிகளையும் அனைத்து வசதியும் பெற்று வாழ வைக்க வேண்டியது மக்கள் கூட்டாட்சி விதிப்படி கட்டாயமாகிறது. அடுத்த 25ஆம் பாகத்திலிருந்து மக்களின் அடிப்படை வாழ்வாதாரம் பற்றி நாம் பார்க்கலாம்.
எங்கள் வெளியீட்டை அனைவரும் வரிசைப்படுத்தி பார்க்கவும், அனைத்து பாகங்களையும் தொடர்ச்சியாக படிக்கவும் உங்கள் யூடியூபில் மக்கள் கூட்டாட்சி என்று பதிவு செய்து தொடர்ந்து பாருங்கள். அனைவரும் லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், அனைத்தையும் புரிந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.